பேசாம இந்த சீனை ஒரு ஒயிட் ரேஞ்சில் வச்சு ஃபினிஷ் பண்ணால் நல்லா இருக்கும்ல.
வைடு வேணாம்டா, இந்த சீனை கொஞ்சம் க்ளோஸ்அப்ல வச்சா பார்க்கறதுக்கு இன்டென்ஸா இருக்கும்.
ம், என்னம்மா எல்லாம் முடிஞ்சா? ரொம்ப நாளாக எழுதிக்கிட்டே இருக்கீங்க போல.
அப்ப நீங்க வேணா வந்து எழுதி கொடுங்க.
ஓ,
ஹே, ஒர்க்லாம் முடிஞ்சா?
முடிஞ்சு. உனக்கு எப்படி போயிட்டுருக்கு? ஒன்றும் இல்லை, எல்லாரும் ஸ்கிரிப்ட் எழுதிட்டு ப்ரொடியூசருக்காக சுற்றிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
உன் தம்பிக்கு ப்ரொடியூசர் கிடச்சும் இன்னும் ஸ்கிரிப்ட் எழுதுறேன் அது பண்ணுறேன்னு இன்னும் டைம் வேஸ்ட் பண்ணி சுற்றிக்கிட்டு இருக்கான். ஆ, 25 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் தான் இங்கே அவன் அவன் ஓடி ஆடி சம்பாதிக்க முடியும். அதில் இன்னும் நான் படம் பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தா என்ன ஆகும் சொல்லு? ஆ, சினிமாவில் போகிற எல்லாரும் ஜெயிச்சிட முடியாதுமா. புரியுதா? புரியுது, நீ பார்க்குறது புரியுது. என்னால் போய் அவன்கிட்ட இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நான் அவன் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டேன். ஆஸ் அ சிஸ்டராக நீ சொன்னால் அவன் கண்டிப்பாக கேட்பான். பார்த்துக்கோ.
சந்துரு,
ம்
ஸ்கிரிப்ட் முடிக்க டெட்லைன் இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு?
அது
அது இன்னும் 3 மந்த்ஸ்ல முடிச்சிடலாக்கா.
3 மந்த்ஸ்ல முடியலனா?
அதெல்லாம் முடிச்சிடலாக்கா, இன்னும் ஷார்ட் டிவிஷன் மட்டும்தான் இருக்கு.
படம் எடுப்பேன்னு நம்பிக்கை இருக்கா சந்துரு உனக்கு?
ஏய் எடு.
கண்டிப்பா எடுத்துடலாம்க்கா.
நான் என் தம்பிக்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
சரி கிளம்புறேன்டா.
ஏய், என்னக்கா நினைச்சிட்டு இருக்க? அவகிட்ட அப்படியே பிஹேவ் பண்ணுவ? உனக்கு கொஞ்சம் கூட சென்ஸ் இல்ல? ஏன் இப்படி பண்ற? இப்போ உனக்கு என்ன, நான் இந்த வீட்டில் இருக்கிறது பிரச்சனையா? எப்பயே சொல்லு, நான் கிளம்புறேன்.
வயசு என்ன ஆகுது சந்துரு உனக்கு? ஒரு கொஞ்சம் வருஷம் முன்னாடி வந்து நின்ன படம் எடுக்கணும்னு. நானும் சரி உங்க மாமாவும் சரி ஒரு கேள்வி கேட்டிருப்போமா? உன் கூடவே நிக்கல. இன்னைக்கு உனக்கு பொறுப்பு வரணும் 4 கேள்வி கேட்டா உனக்கு அவ்வளோ கோவம் வருதா?
ஏய், ஏன் கத்துற?
நீங்க சும்மா இருங்க.
ஆமாக்கா, கோவம் வரும்.
அவ்வளோ ரோஷம் இருந்தா வீட்டோட வெளில போ.
ஏய், என்ன பேசி?
நீங்க எதுவும் பேசாதீங்க. என் மூஞ்சில முழிக்காத.
மாமா நான் கிளம்புறேன் மாமா.
சந்துரு இரு.
இல்லை மாமா, நான் கிளம்புறேன்
சரி கிளம்பு போ.
மாமா.
இல்லை சந்துரு, நீ என்ன பண்ணுறன்னு யோசிச்சு பண்ணு, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஏன் மாமா சுகமா இருக்கா? அம்மா தின்னாங்க சுகமா இருக்கியா?
ம் இல்லை.
பொய் சொல்றது தானே, உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது.
ம் அப்படியா?
ஆமா, கொஞ்சம் சிரி மாமா.
ம் என்ன?
அம்மா தான் எப்பயும் சிடி சிடின்னு இருப்பாங்கன்னு உனக்கு தெரியும்ல. கண்டுக்காத, தட்டி விடு.
ம் சரி போ.
சரி, எனக்கு ஒரு கதை சொல்றியா?
என்னதான் இருந்தாலும் நீ அவன்கிட்ட அப்படி பேசிருக்கக்கூடாது.
என்ன?
இல்லை, உன் தம்பியை பற்றி உங்ககிட்டலாம் அந்த மாதிரி சொன்னனால தானே நீ அவனை திட்டுற மாதிரி ஆகிடுச்சு.
அதனால என்ன இப்போ?
இல்லை, நீ அவனை வீட்டை விட்டு வெளில போடான்னு சொன்ன வார்த்தைலாம் ரொம்ப தப்பு.
என்ன தப்பு? இல்ல என்னதான் தப்பு?
நீ அவன் இடத்துல இருந்து யோசிச்சு பாரேன், அவனுக்கு எவ்வளோ ஹர்ட்டாயிருக்கும்.
எனக்கு ஒன்று சொல்லுங்க, உங்க தங்கச்சி என்ன மாதிரி சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்க பையனை கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா?
ம் இல்லை, என்னானாலும் ஒரு சினிமாக்காரனுக்கு என் தங்கச்சியை கட்டித்தர மாட்டேன்.
அப்புறம் என்ன?
இல்லைம்மா, நான் தான் சொல்கிறேன்ல, அந்த வார்த்தை.
எங்க உங்க தங்கச்சி ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு கால் பண்ணி உங்களை பிக்கப் பண்ண வர சொன்னா சுத்தமா மறந்துட்டேன்.
ஆ, தங்கச்சி ஊர்லேருந்து வரேன்னு சொல்லியிருக்கா, சொல்ல மறந்துட்டியா?
சரி, அப்ப அந்த பேய்க்கு என்னாச்சு?
அந்த பேய் வந்து எல்லாரையும் தூக்கிட்டு வரும்போது அது வந்து மறைஞ்சிட்ட போது எல்லாம் தப்பிச்சிட்டாங்க. இது காலிம்புல் அடிக்கு, நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன்.
ஏய், மீதி கதை சொல்லிட்டு போடி.
வெயிட் பண்ண, வந்து சொல்கிறேன்.
ஹாய் அண்ணி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, தங்கச்சி எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண தெரியுமா?
சரி, அவ தான் வந்துட்டால.
அண்ணே விடுண்ணே.
ஹாய் அத்தை.
டிராவல் எல்லாம் ஓகேவா இருந்துச்சா?
ஹாய் ரக்ஷு, எப்படி இருக்க?